வணக்கம், SRS real எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸில் சூப்பரான வீடுங்க. 2.25 4.25 சென்ட்டுங்க. 4.25 சென்டில் வீடில் ரோடு ஃபேஸு வீடு பாருங்க தானுங்க. ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. தெளிவாக எடுத்து போகிறேனுங்க பாருங்கள். இது சிங்கராம்பாளையத்தில் இருக்குதுங்க. சொல்லும் விலை 27 லட்ச ரூபா கேட்குறாருங்க. 4.25 சென்ட், ரெட்டின் பாத்ரூமு, தண்ணி தொட்டி, EB line எல்லாமே அவைலபிளுங்க. சுற்றி வர காம்பவுண்டு, நல்லா நீட்டு போக்கான இது. காருகள்லாம் நிறுத்துகிற மாதிரி நல்ல வசதியான இடமுங்க. சொல்லும் விலை 27 லட்சம், நெகாசிபிளாக. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் இருக்குதுங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருமையான வீடு, சூப்பரான வீடுங்க. ஹால் ஒன்று பெரிய ஹாலு, சமையல் ரூம்பு, பெரிய சமையல் ரூமு, பெரிய சமையல் ரூமுங்க. செல்ஃபெல்லாம் இருக்குது. பூரா ஆங்கிள் போட்டு ஜம்முன்னு எடுத்துருக்குறாங்க பாருங்கள். ஆங்கிள் சீக்கிரம் போயிருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணிக்கங்க சீக்கிரமாக. ஆங்கிள் கோயம்புத்தூர் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டருங்க. 900 பாயிண்ட்டு தானுங்க. பாருங்க, தொட்டி இருக்குது. கொஞ்சம் பில்லு பூடாக இருக்குதுங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லிடலாமுங்க. வாங்கன்னு பிற்பாடு ஜம்முன்னு இருக்குதுங்க. லெட்டின் பாத்ரூம் எல்லாமே இருக்குது பாருங்கள். காம்பவுண்ட் வால்வு வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.